அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அண்மையில் இங்கிலாந்தில் ஒரு தேர்தல் நடைபெற்று முடிந்ததை நீங்கள் அறிவீர்கள். இங்கிலாந்தினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சி செய்வது போல லேபர் பார்ட்டி 650 இருக்கைகளை கொண்ட இங்கிலாந்து அந்த பாராளுமன்றத்தில் 412 இருக்கைகளை பெற்று வலதுசாரி அமைப்பான ரிஷி சூனக்கினுடைய கட்சியை படுதோல்வி அடையச் செய்தது. இதற்கு முன்பு 365 சீட்டுகளை பெற்று ஆட்சி செய்து வந்த அந்த ரிஷி சூனக்கினுடைய வலதுசாரி கட்சி, வலதுசாரி பார்ட்டி வெறும் 120 அல்லது 121 இடங்களிலே முடங்கி போனது. இந்த வலதுசாரி சித்தாந்தங்கள் உலகெங்கும் தோற்று வருவதற்கு இந்திய தேர்தலையும் கிட்டத்தட்ட அந்த வலதுசாரி சித்தாந்தம், மோடியினுடைய சித்தாந்தம் தோற்று போயிருக்கிறது. சில திருட்டுத்தனங்களையும் சில மோசடிகளையும் செய்து தற்போது அந்த கூட்டணி ஆட்சி என்ற பெயரிலே ஆட்சியை தக்க வைத்திருக்கிறது. அதே மாதிரி அதே வலதுசாரி சித்தாந்தத்தை கொண்ட கன்சர்வேட்டிவ் கட்சியான அந்த இங்கிலாந்தினுடைய அந்த கன்சர்வேட்டிவ் கட்சி பிரிட்டனில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. சொன்னோம்ல, அதாவது 365 இருக்கைகளை வைத்திருந்த கட்சி தற்போது 121 இருக்கைகளோடு முடங்கி போயிருக்கிறது. இது வலதுசாரிகளுக்கு உலகெங்கும் வீழ்ச்சிகள் தொடங்கிவிட்டது என்பதைத்தான் இந்த இந்திய தேர்தலை தொடர்ந்து இங்கிலாந்து தேர்தலும் நமக்கு என்ன செய்கிறது, படிப்பினையை பெற்று தந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த இங்கிலாந்து தேர்தலில் மேலும் சில அதிசயங்களும் வியக்கத்தக்க விஷயங்களும் நடந்திருக்கின்றது. இங்கிலாந்தினுடைய வரலாற்றிலேயே இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு 25 முஸ்லிம் எம்பிக்கள் இங்கிலாந்தினுடைய பாராளுமன்றத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள். இவர்களிலே 18 பேரு அந்த தொழிலாளர் கட்சியை சேர்ந்தவர்களும், 2 பேரு அந்த கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்தவர்களும், அது மாதிரி ஒருவர் வேறொரு கட்சியை சேர்ந்தவரும், எஞ்சிய 4 பேரு சுதந்திரமான பாலஸ்தீன ஆதரவாளர்கள். அதாவது சுதந்திரமாக சுயேட்சையாக போட்டியிட்டு 4 பாலஸ்தீன ஆதரவு களங்களிலே இது வந்து களமாடி வந்த, பலஸ்தீனுக்காக வேண்டி செயலாற்றி வந்த, பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி போராடி வந்த, பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி போராட்டங்களை ஒருங்கிணைத்து வந்த 4 எம்பிக்கள் சுயேட்சையாக அங்கே வென்றிருக்கிறார்கள். வேறொரு முஸ்லீம் அல்லாத ஒரு பலஸ்தீன ஆதரவாளரும் அங்கு சுயேட்சையாக வென்றிருக்கிறார். ஆக பிரிட்டனுடைய வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு 25 பேரு, 25 முஸ்லீம்கள் பிரிட்டன் பாராளுமன்றத்திற்குள்ள தற்போது நுழைந்திருக்கிறார்கள். 2019 தேர்தலில் வெறும் 19 பேர் வெற்றி பெற்றிருந்த நிலையிலும், 2017 வெறும் 15 முஸ்லீம்கள் மட்டும் அந்த பிரிட்டன் சபைக்கு, பிரிட்டனுடைய காமன் சபை இருக்கு இல்லையா, அந்த பாராளுமன்றத்திற்கு சென்ற நிலையில தற்போது 25 முஸ்லீம்கள் அந்த பாராளுமன்றத்திற்குள் நுழைந்திருப்பது வியக்கத்தகுந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம் அங்கு கூடி வருவதும், முஸ்லிம்களுடைய எண்ணிக்கைகள் அங்கு இருந்து அதிகரித்து வருவதையுமே இவைகள் உணர்த்துகிறது. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.